ஓசூரில் உலக மக்கள் நன்மைக்காக அசுவமேதயம் முப்பதாம் தேதி துவக்கம் முன்னாள் எம்எல்ஏ கே ஏ மனோகரன் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக மக்கள் நன்மைக்காக அசுவமேதயகம் நடக்க இருப்பதாக முன்னாள் எம்எல்ஏ கே ஏ மனோகரன் மற்றும் சிவனடியார் தியாகராசன் ஆகியோர் கூறினார். ஓசூரில் செய்தியாளர்களுக்கு தெரிவித்ததாவது: உலக நலனுக்காகவும் உலக மக்கள் நன்மைக்காகவும் மக்களால் மக்களுக்காக பிரபஞ்சமாக சங்கல்பயாகம் மற்றும் மகா அசுவமேதயாகம் நடக்கின்றது. ஓசூர் கோட்டை மாரியம்மன் கோவில் பின்புறத்தில் நவம்பர் முப்பதாம் தேதி முதல் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ஆறு நாட்கள் யாகம் நடத்தப்படுகிறது. நூற்றி எட்டு யாக குண்டங்கள் அமைத்து அதற்குள் நூற்றி நாற்பத்தி எட்டு தெய்வங்களை அழைத்து ஆதி புதன் லிங்கம், ஆதிசிவலிங்கம், ஆதி மனோகரலிங்கம் தெய்வங்களை முன்னிறுத்தி ஆயிரத்தி எட்டு யாகம் நடக்கிறது. யாகம் நடக்கும்போது நடத்தி முடிந்த பின்பு பல்வேறு மாற்றங்களை மக்கள் உணர முடியும். இதில் அனைவரும் பங்கேற்கலாம். அதேபோன்று பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஓசூர் ஆந்திரா சமிதியில் பல்வேறு இலக்கிய ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஐஎன்டியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் முனிராஜ், காங்கிரஸ் சத்தியமூர்த்தி, பத்தலப்பள்ளி கோபால், கோதண்டராமன், கணேஷ், அபு பக்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நூத்தி எட்டு யாக குண்டங்கள் அமைச்சு இங்க நடத்த போறோம். இதுக்கு முழு முழு உத்தரவு கொடுத்தது அண்ணாமலையார், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார், ஆதிசிவன் என்று சொல்லும் ஆவுடையார். அவருடைய ஆசைக்கிணங்க சந்திர சூரிய இந்த யாகத்தை நடத்துகிறோம். இந்த யாகத்தை நடத்துறதுக்காக பல பேருக்கு போய் நாங்க உதவி கேட்டு நின்னப்போ இன்னைக்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையிலையும் மருத்துவமனையில இருந்த ஐயா இதுக்கு நாங்க ஒப்புக்கொண்டு இந்த நல்ல முறையில் நடத்தி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யறோம் அப்படின்னு சொல்லி முன் வந்தார். அவரை முன்னிறுத்தி இந்த யாகத்தை செய்யறத நாங்கள் மிக பெருமைப்படுறோம். இந்த யாகம் நடக்க நடக்க மக்களுக்கு உண்டான நன்மைகள் என்னென்ன மாற்றங்கள் வருதுங்கிறது நம்ம கண் கூட பார்க்கலாம். மற்றவர்கள் போல் நம்ம இதை செஞ்சா இந்த நல்லது அப்படி சொல்ல நாங்கள் விருப்பப்படல. செஞ்சு முடிக்கும் பொழுதும் செய்யும் பொழுதும் இதன் மூலியமா நிறைய நிகழ்வுகளும் மாற்றங்களையும் இதில் காணலாம். இதுதான் என்னுடைய
பொதுவா உலக நன்மைக்காக இந்த
உலக நன்மை பிரபஞ்சம், அதாவது இந்தியான்னு கிடையாது, மொத்த நாடு பஞ்சபூதம் சொல்றோம். ஐவகை நிலமா பிரிச்சாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது தமிழுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே பொதுவானது. அப்ப இறைங்கிறது உலகத்துக்கே பொதுவானது. ஜாதி மதம்ங்கிற பேதம் இல்லாமல் நடத்தக்கூடிய யாகம். நீ நான்ங்கிற வேறுபாடு இங்க கிடையாது. மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் யாகம். இந்த யாகத்துல எல்லாருமே கலந்துக்கிட்டு சிறப்புற செய்யணும்.
அவங்க கையாலேயே யாகத்துக்கு உண்டான சமிக்கணையும் போட்டு யாக குண்டத்தை வளர்க்கறதுல மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இது கர்ம வினைகளை தீர்க்கிறதுக்காக திருவண்ணாமலையில ரெண்டாவது மாசம் முடிச்சிட்டோம். மக்கள் பண பொருளாதாரத்தோட செல்வாக்கா வாழணும்னா சுந்தர வனப்பகுதின்னு சொல்லக்கூடிய ஓசூர், இங்க இருக்கக்கூடிய சந்திரசூடேஸ்வரர், சூரியனுக்கு அங்க முடிச்சிட்டோம், சந்திரனுக்கு இங்கதான் நம்ம பண்ணுவோம். இது உலகத்துக்கே உண்டான இடம் ஓசூர். அப்போ இங்க அவருக்கு இந்த யாகத்தை நடத்தணுங்கிறது விதிப்பலன். அது நம்மளால நடக்குது, இந்த காலகட்டத்துல நடக்குதுன்னா நம்ம எல்லாருடைய பங்களிப்பும் அதுல முக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
அஞ்சு நாள் நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்றீங்க. இந்த அஞ்சு நாள் என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது, யார் யார் கலந்துக்கிறாங்க?
அதாவது இந்த அஞ்சு நாளுங்கிறது இறை முடிவு பண்ணக்கூடியது உள்ள வரணும். நாங்க எல்லாருக்குமே பத்திரிகை கொடுக்குறோம். இப்ப உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்க அன்னைக்கு வரும்பொழுது எங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன நிறைவு அடையும். நீங்க வரலங்கும் போது நாங்க என்ன பண்ண முடியும்? மக்களை கூப்பிட்டுருக்கோம், மக்களுடைய பிரதிநிதிகள் எல்லாருமே கூப்பிட்டுருக்கோம். எல்லாருமே மக்களா வந்து கலந்துக்கணும்னு ஆசை. வேற ஏதாவது கேட்குறீங்களா?
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
சேத் தியாகராஜன் சிவனடியார்,
எந்த எங்கிருந்து வரீங்க?
சாமல்பட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம், ஊத்தங்கரை வருது இல்லைங்களா? ஊத்தங்கரை தாலுக்கு இருந்து சாமல்பட்டி ஒரு ரயில்வே கேட் ஒன்று வரணும்.
கொண்டு கலந்துக்கலாம். அது அன்னைக்கு யார் யாருக்கு உங்களுக்கு அனுகிரகம் இருக்கோ அவங்க வந்து இது பண்ணிக்கலாம். இல்லாட்டி இல்லை, நாங்க அப்படி இல்லைங்க, அந்த மனோகரம் இல்லை, கோபால் இல்லை, முன்ராஜ் இல்லை, யார் வேணாலும் வரலாம், கலந்துக்கலாம்.
பொதுப்படையான விஷயம் வந்து உயர்த்திட்டு ஐயா தான்.
மாரிமுத்தும் வரலாம்.
சார், இது எத்தனை தேதியில இருந்து எத்தனை தேதி?
பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இலக்கிய நிகழ்வுகள்.
இருபத்தொன்பது பதினொன்று
ஆமா,
பதினோரு நாள் இல்லையா? பன்னெண்டு நாள்.
பன்னெண்டு நாள் வரும். அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி ஆரம்பிக்குது.
முப்பது
முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
முப்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து நாள் யாக நிகழ்ச்சி. அது வந்து கோட்டை மாரியம்மன் பின்னால் இருக்கிற திடல்ல.
நூத்தி எட்டு யாக குண்டம் அமைக்கிறோம். அந்த நூத்தி எட்டு யாக குண்டத்துல நூத்தி நாற்பத்தி எட்டு இறைய உள்ள வர வைக்கிறோம். இடி முழங்க அவங்க உள்ள வர வச்சு அவங்க முன்னிலையில தான் இந்த யாகத்தை நடத்துறோம். அததான் அந்த நடக்கும் பொழுதுதான் அந்த நிகழ்வு நமக்கு தெரிய வரும். நம்ம இது நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்ல விருப்பம் இல்லை. இறை நடத்த சொன்னதை நடத்துறோம். அதுல உள்ள இறங்கி வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறது அவர் கையில தான் இருக்கு.